எங்களோட கிராமத்துல வந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இந்திய அரசாங்கம் இலங்கை அரசாங்கத்திட்ட கா காணியும் வீடும் என்ற அடிப்படையில ஐம்பது வீட்டு திட்டம் வந்து மாதிரி திட்டமா இந்தியன் வீட்டு திட்டம் என்ற பெயர்ல வழங்கப்பட்டது. அது எங்களோட பிரதேசத்துல மட்டுமில்ல, கண்டாவளை, பூநகரி, பொன்னகர், கிளிநொச்சி எல்லா இடமும் நடந்தது. ஆனா எல்லாருக்குமே வந்து ஆவணம் வழங்கியாச்சு. எங்களுக்கு மட்டும் காணி சீர்திருத்த ஆணைக்குழு அதற்கு நாங்கள் காசு கட்ட வேண்டும் என்ற ஒரு நிபந்தனையை வைத்திருக்கின்றோம். இது ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் டிசிசி சேர்மனாக இருந்த டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடன் கூட நாங்கள் அணுகி எமது கிராமத்தில் அவர் வந்து கதைத்த போது அவர்கள் அவர்களுக்கு நாங்கள் அந்த பிரச்சனையை சொல்லி இது உயர் அதிகாரி மட்டம் கொழும்பில் இருந்து கூட அதிகாரிகள் வரவழைத்து கதை கதைத்திருந்தோம். ஆனால் அதற்கான முடிவுகள் காலதாமதமாகிக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் தற்போது கா காசு கட்ட சொல்லி எல்லாரையும் கேட்டிருந்தவை. ஆனால் அதில் கூடுதலாக எல்லாருமே யுத்தத்தால் பாதிக்கப்பட்டார்கள், காசு கட்டுறதுக்கு வசதி இல்லை. அதில் ஒரு சிலர் வந்து வசதி படைச்சவர்கள் காசை கட்டி இருந்தவை. அவைகளுக்கு வந்து நாளைக்கு ஒன்பது மணிக்கு பல மத்திய கல்லூரியில் உறுதி கொடுக்கிற நிகழ்வு நடைபெறுவதாக அறிவிச்சிருக்கிறேன். ஆனால் பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பாக நான் இதை வெளிப்படுத்துறதுக்காக வந்திருக்கிறேன். என்னன்னு சொன்னா, இது ஏற்கனவே காணியும் வீடும் என்ற அன்பளிப்பு திட்டத்தில் தான் வழங்கப்பட்டது. நாங்கள் போய் எல்லாரும் நமக்கு காணி தாருங்கள், காணிக்கை செய்கிறது, நாங்கள் இந்த காணியை பெற்றுக்கொள்ளவில்லை. அன்பளிப்பு என்ற ரீதியில் தான் நாங்கள் இந்த காணியை பெற்றுக்கொண்டோம். இது எங்களுக்கு இலவச உறுதியாக பெற்றுத்தர வேண்டும் என்று நான் எனது கிராம பச்சிலப்பள்ளி ரீ பிரதேசம் தழுவிய ரீதியாக நான் ஒரு பகிரங்க வேண்டுகோள் விட்டுக்கொண்டு, அடுத்ததாக இப்படிப்பட்ட காணி சீர்திருத்த ஆணைக்குழுவுக்கு சொந்தமான காணி பிரச்சனைகள் பச்சிலப்பள்ளியில் ஏராளமானவை இருக்கின்றன. நிறைய எல்ஆர்சி காணிகள் அங்கு இருக்கின்றன. எல்ஆர்சி காணி என்று கூறுவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஸ்ரீமா இருந்த காலத்தில் ஐம்பது ஏக்கருக்கு மேல் காணி ஒருவருக்கும் இருக்க முடியாது என்று கூறி ராயசூரியர் என்ற ஒரு தனிப்பட்ட நபரிடமிருந்து பரம்பரை உறுதி காணி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஏக்கர் காணி வசூலிக்கப்பட்டது. அந்த காணியில் தான் இந்த இந்தியன் வீட்டு திட்டம் வழங்கப்பட்டது. அதுல இருக்கிற எல்லா அந்த தொள்ளாயிரத்தி ஐம்பது ஏக்கர் காணியும் அவர்களுடைய சொந்த காணி, அவர்களுடைய காணி. அதை அரசாங்கம் வசூலிச்சுதான் அதை எல்ஆர்சி பிறகு குறி குறிப்பாக ஒரு அஞ்சு ஏக்கர் படி காணிகளை விலை பேசி வித்திருக்கின்றார்கள். இது ஒரு எட்டு வருஷத்துக்குள் நடைபெற்றது. அதுல சிலர்கிட்ட வந்து காசு வேண்டி இந்த வரைக்கும் காணி கொடுக்காம இருக்குது. அப்படி நிறைய ஜனமங்கட பிரதேசத்துல என்ற ஒரு வட்டாரமான சொல்ல அந்த பிரதேசத்துல நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கணும். இதுக்கு தனியா ஒரு இந்த எல்ஆர்சி காணி பிரச்சனையை தனியா ஒரு அதிகாரிகள் அணுகி இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவெடுத்து கொடுக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட மக்கள் ஏராளம் நமது பிரதேசத்தில் இருக்கின்றார்கள் என்பதையும் வெளிப்படுத்துகின்றேன். மற்றது வந்து எங்களோட சோரம்பேட்டை ஜிஎஸ் பிரிவுல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு படிச்ச வாலிபர் திட்டம், மகளிர் திட்டம், விவசாய திட்டம் என்ற அடிப்படையில் மக்களுக்கு காணிகள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. அப்போது மக்கள் வரிப்பணம் எல்ஆர்சிக்கு செலுத்தி கொண்டு வந்தார்கள். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் வரிப்பணம் செலுத்தி இருக்கின்றார்கள். யுத்த காலத்தில் இடம்பெயர்ந்து சென்றும் மீண்டும் வந்து இடம்பெயர்ந்த காலத்துக்குரிய வரிப்பணங்கள் எல்லாம் செலுத்தித்தான் இருக்கின்றார்கள். மீள்குடியேறியது மக்காணியில் தான். அப்போது இராணுவத்தினர், தெங்கு பயிற்சியை சங்கத்தினர், போலீசார் அனைவரும் சேர்ந்து மக்களை பலவந்தமாக டோசரால் இடித்து வெளியேற்றி அதற்குள் தாங்கள் ஆக்கிரமித்துக் கொண்டார்கள். நாங்கள் உடனடியாக ஏனையின் வீதியை வழிமறித்து பெரிய பாரிய அளவில் பெரிய கண்டன போராட்டம் கூட நடத்தியிருந்தோம். ஆனால் இன்று வரை முடிவு வரவில்லை. இன்றும் அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் வெளியில் தான் இருக்கின்றார்கள். அதற்கு தெங்கு பயிற்சி சபையினர் அடாத்து அவசிய அடாத்து பண்ணி வைத்திருக்கின்றார்கள். இது உண்மையா மக்களுடைய காணி. இது ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பதினஞ்சாம் ஆண்டு மனித உரிமை ஆணைக்குழுவின் பரிந்துரை கூட இருக்கின்ற காணி மக்களுடைய காணியை மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று. இப்படி பல பிரச்சனைகள் காணி சீர்திருத்த ஆணைக்குழுவுக்கு சொந்தமான காணிகள் பழையில் பழையில் தான் ஏராளமான காணிகள் இருக்கின்றன. ஏராளமான பிரச்சனைகளும் பழையில் தான் இருக்கின்றன. இது சம்பந்தமாக அப்போது நான் டிசிசி ஜாமன் கதைத்த போது அப்போது இருந்த ஜிஏ தான் இன்றும் ஜிஏயாக இருக்கின்றார். அப்போது இருந்த பிரதேச செயலாளர் தான் இன்றும் பிரதேச செயலாளராக இருக்கின்றார். அவர்களுடைய வினவி உடனடியாக நமது பச்சிலப்பள்ளி மக்களுக்கு இந்த காணி பிரச்சனையில் இருந்த ஒரு விடுதலையை பெற்றுத்தர வேண்டும் என்று பகிரங்கமாக ஒரு வேண்டுகோள் விடுத்து விடைபெறுகிறேன்.